இந்த dropped catch biggest dropped catch எவர்னு சொல்லலாம். முக்கியமா இந்தியன் ஃபேன்ஸுக்குலாம் ரொம்பவே பிடிச்ச dropped catch. 2021 T20 World Cup Pakistan versus Australia semifinal. First batting ஆன பாகிஸ்தான் ஆஸ்திரேலியாவுக்கு டார்கெட்டா 177 ரன்ஸ் கொடுத்தாங்க. சேஸ் பண்ண வந்த ஆஸ்திரேலியாவுக்கு வார்னரை தவிர டாப் ஆர்டரும் மிடில் ஆர்டரும் ரொம்பவே சொதப்பலா ஆடினாங்க. பட் லோவர் ஆர்டரான ஸ்டோயினிஸும் வேடும் சேர்ந்து மேட்சை ஆஸ்திரேலியா பக்கம் கொண்டு போனாங்க. கடைசி 10 பாலுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு 20 ரன் தேவைப்பட்டது. ஸ்ட்ரைக்ல இருந்த மேத்யூ வேடுக்கு ஷஹீன் அஃப்ரிடி பவுல் பண்ணாரு. அந்த பால் ரிலீஸ் பண்றது முன்னாடி வரைக்கும் பாகிஸ்தானும் சரி பாகிஸ்தான் ஃபேன்ஸும் சரி அவங்க தான் ஃபைனல் போவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அவர் பவுல் பண்ண அந்த பாலை மேத்யூ வேட் கேட்ச் கொடுக்க அந்த கேட்சை ஹசன் அலி விட்டுட்டாரு. அதுக்கு அடுத்த 3 பால் என்னாச்சுன்றதை நீங்களே பாருங்க.